சென்னை மயிலாப்பூரில் ஆணவ படுகொலைக்கு தடை சட்டம் கோரி கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேசிய வன்னியரசு, ராமன் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுக்காக இந்த படுகொலை செய்கிறார். ராமதாஸ் பார்ப்பனர் அல்ல, ஆனால் பார்ப்பனர்களுடைய இந்த கருத்தியலுக்காக படுகொலை செய்கிறார், படுகொலை செய்ய தூண்டுகிறார். இரண்டும் ஒன்றுதான், ராமனும் ஒன்றுதான், ராமதாசும் ஒன்றுதான் என்று தெரிவித்தார். முகமது நபியின் பிறந்த நாளை மிலாடி நபி என இஸ்லாமியர்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் மிலாடி நபி விழா செப்டம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படும் என தமிழக அரசு தலைமை காஜி அறிவித்துள்ளார். இமாச்சல பிரதேசத்தில் உள்ள எம்பி ஸ்ரீ பள்ளியில் தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் பேசிய பாஜக எம்பி அனுராக் தாக்கூர், விண்வெளிக்கு முதலில் பயணம் செய்தவர் அனுமான் தான் என்று தெரிவித்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் விண்வெளிக்கு சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பீகாரில் ராகுல் காந்தி வாக்காளர் உரிமை யாத்திரை நடத்தி வருகிறார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் பேசிய ராகுல், தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. இன்று வரை எனது கேள்விகளுக்கு எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. கர்நாடகாவில் ஒரு லட்சம் வாக்காளர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்று கேட்டேன். ஆனால் தேர்தல் ஆணையத்தால் இன்னும் இதற்கு பதிலளிக்க முடியவில்லை. நீங்கள் மகாராஷ்டிராவில், கர்நாடகாவில், ஹரியானாவில் வாக்குகளை திருடினீர்கள். ஆனால் இங்கே பீகாரில் அதை நடக்க நாங்கள் விடமாட்டோம் என்று தெரிவித்தார். துருக்கி அதிபர் தாயிப் எர்டோகனின் மனைவி எமினே அமெரிக்க அதிபர் டிரம்பின் மனைவி மெலனியாவுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் தொடர்ந்து நீண்ட நாட்களாக நீடித்து வரும் காசா போரை உடனடியாக நிறுத்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு கடிதம் ஒன்றை எழுதி அனுப்ப வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது என்று அந்நாட்டின் உச்ச தலைவர் கமேனி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய அவர், அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தம் பலன் தராது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய பனிரெண்டு நாள் தாக்குதலால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர முடியாது. அணுசக்தி திட்டம் தீர்க்க முடியாத பிரச்சினை என்று தெரிவித்தார். கேரளா கிரிக்கெட் லீக் தற்போது நடைபெற்று வருகிறது. நேற்று கொல்லம் கொச்சி அணிகள் மோதின. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்லம் அணி இருநூற்று முப்பத்தி ஆறு ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய கொச்சி அணி கடைசி பந்தில் சிக்ஸ் அடித்து த்ரில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் அதிரடியாக விளையாடிய சஞ்சு சாம்சன் ஐம்பத்தி ஒரு பந்துகளில் நூற்றி இருபத்தி ஒரு ரன்கள் குவித்து அவுட் ஆனார். சதம் விளாசிய சஞ்சு சாம்சன் ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட இந்த தொடரை இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் கைப்பற்றி தென்னாப்பிரிக்கா வரலாறு படைத்தது. இதன் மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக அதிக முறை ஒருநாள் தொடரை வென்ற அணி என்ற புதிய சாதனையை தென்னாப்பிரிக்கா படைத்தது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒன்பது ஒருநாள் தொடர்களை தென்னாப்பிரிக்கா கைப்பற்றியுள்ளது.